நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்க மக்களே. கழுகின் வாழ்க்கையும் தனித்தல் இருந்தலின் முக்கியத்துவமும். கழுகின் வாழ்க்கை பறவைகளின் பலம் வாய்ந்தது கழுகு. அதன் ஆயுட்காலம் சுமார் 70 ஆண்டுகள். ஆனால் அந்த பறவை 40 வயதை அடையும் பொழுது ஒரு சவாலை சந்திக்கும். அதில் என்னவென்றால் அதற்கு மறுபிறவி கிடைக்கும். கழுகுக்கு 40 வயது ஆனவுடன் இரையை கொத்தி தின்னும் அதன் அலகு மழுங்கி வளைந்துவிடும். இரையை பற்றி கொள்ளும் நகங்கள் கூர்மை இழக்கும். அது பறப்பதற்கு துணை நிற்கும் இறகுகளோ பெரிதாகி பாரமாகிவிடும். இதனால் கழுகு பலம் குறைந்து முதுமை அடையும். இந்த நிலையில் கழுகு தனித்திருக்க தொடங்கும். தனித்திருப்பதற்காக காட்டில் உள்ள மலையில் உச்சிக்கு பறந்து செல்லும். அங்கு சென்று தனது அலகின் மூலம் அதன் சிறகுகளையும் நகங்களையும் பிடுங்கிவிடும். பின்னர் அதன் அலகினை பாறையில் உரசி உதிர்த்துவிடும். இதனால் அதன் உடல் எங்கும் தீராத வலியுடன் ரத்தம் சொட்டும். அப்போது அது ஒரு புதிதாய் பிறந்த கழுகின் அளவுக்கு உருமாறி இருக்கும். எவர் கண்ணிலும் படாமல் தனிமையாய் பாறைகளில் இடுக்குகளில் கிடைக்கும் சிறு புழுக்கள் பூச்சிகளையும் தின்று உயிர் வாழும். இவ்வாறே தொடர்ந்து 3 மாதங்கள் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு கிடைத்ததை உண்டு உயிர் வாழ்ந்து அது வளர்ச்சி பெறும். 4ஆம் மாதத்தில் அதன் சிறகுகள் நீண்டு நகங்களும் அலகுகளும் கூர்மையாக வளர்ந்து ஒரு இளம் பறவையாக மீண்டும் நீலவானில் சிறகடிக்க பறக்கும். அதற்கடுத்து 30 ஆண்டுகள் அது வானில் சக்கரவர்த்தியாக வலம் வரும். 3 மாதம் தனித்திருந்தலின் மூலம் தனக்கு புதியதோர் 30 ஆண்டு காலத்தினை தனக்காக உருவாக்கி கொள்கிறது கழுகு. கழுகின் வாழ்க்கையிலிருந்து ஒரு பாடம் கிடைத்திருக்கிறது. தனித்திருந்தல் என்பது ஒரு புதிய வாழ்க்கையின் முதல் அத்தியாயம். அது வலியோடு ஆரம்பித்தாலும் அற்புதமானதோர் புதிய வாழ்க்கையை வகுத்து கொடுக்கும். தனித்திருந்தலின் வலிகளை நினைத்து கொண்டு இருக்காமல் புதிய வாழ்க்கையை உருவாக்குபவர்களுக்கு தான் இது சாத்தியமாகும். ஒவ்வொரு மனிதனும் இவ்வாறே கஷ்டங்களும் துன்பங்களும் பொறுத்து கொண்டால் வாழ்க்கை வெண்மையாகும் என வேண்டிக் கொள்கிறேன் மக்களை. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.